ஆர்ப்பரிப்பின்றி வாக்குச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய அனுர வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. வாக்களிப்பு நிலையத்தை தாக்கும் திட்டத்துடன் வந்த கனரக வாகனம், லொரியொன்றில் இருந்து ஆயுதங்கள் மீட்பு. தென்னிலங்கையில் கடும் பரபரப்பு, போலீசார் தீவிர விசாரணை. பல கோடி மதிப்புள்ள அடுத்த லேண்ட் குரூசர் ரக சொகுசு வாகனம் மீட்பு, உரிமையாளரான வர்த்தகர் கைது. தென்னிலங்கையில் அடுத்த அதிரடி காட்டிய அனுர அரசு. 10 மணிக்குள் முதலாவது தேர்தல் முடிவு வெளியாகும், வெளியானது பரபரப்பு அறிவிப்பு. தேர்தல் வாக்களிப்பு காலத்தில் பணம் விநியோகித்த வேட்பாளர் அதிரடியாக கைது, தமிழர் பகுதியொன்றில் நடந்த சம்பவம். mullaithivu வீதிகளில் வாக்கு அடையாளங்களை வரைந்த விசமிகள், அடையாளங்களை அழிக்கும் படையினர். ஆதிவாசியினரின் கலாச்சார அடையாளமான கோடாரியை வாக்குச்சாவடிக்குள் எடுத்துச் செல்ல முடியாது என வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரி கூறியதால் ஆதிவாசியினர் கடும் கோபம். பின்னர் நடந்த சம்பவம். மன்னாரில் வாக்களித்தார் மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட். வவுனியாவில் தேர்தல் பிரச்சார துண்டு பிரசுரங்களை அகற்ற முயற்சியில் போலீசார். ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்கள் தாக்கப்பட்டு வாகனங்கள் அடித்து சேதமாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் பாராமுகமாக இருப்பதாக குற்றச்சாட்டு. முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை தொடர்பில் வெளியான அறிவித்தல். 10வது நாடாளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியிருந்தது. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆர்ப்பரிப்பின்றி வாக்குச்சாவடியில் தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றியுள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த பொழுது, இம்முறை எமது பாராளுமன்றில் மிக பெரும் சிரமதானம் இடம்பெற்று வருகிறது. மக்கள் எமக்கு ஆணை தருவார்கள், களைகளை பிடுங்கி எறியப் போகிறோம், ஊழல்களை கருவறுப்போம் என ஆவேசமாக பதிலளித்துள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாக்களிப்பு நிலையத்தை தாக்க தயாராக இருந்ததாக கூறப்படும் லொரியை நேற்று சோதனையிட்ட போது கைக்குண்டு, தோட்டாக்கள், T56 ரக துப்பாக்கி, 2 கூரிய கத்திகள் மற்றும் வாளொன்று மீட்கப்பட்டுள்ளதாக சூரியவெவ போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து லொரியின் உரிமையாளர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லொரியில் T56 ரக துப்பாக்கி மறைத்து வைக்கப்பட்டு வாக்களிப்பு நிலையத்தை தாக்குவதற்கு தயாராக இருப்பதாக போலீஸ் அவசர இலக்கமான 119க்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் உடனடியாக செயற்பட்டு மேற்கொண்ட விசாரணைகளின் போது T56 ரக துப்பாக்கி, வெடிகுண்டுகள் மற்றும் லொரியின் மேல் பகுதியில் மெழுகு பையில் சுற்றப்பட்ட தோட்டாக்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் லொரி போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தங்காலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிதரந்தனிய பிரதேசத்தில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியுடைய லேண்ட் குரூசர் ரக சொகுசு ஜீப் வாகனம் மாத்தறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவால் நேற்று கைப்பற்றப்பட்டது. சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்துள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. இந்த ஜீப் வாகனத்தின் தற்போதைய உரிமையாளரான எம்பிலிப்பிட்டிய பல்லேகம பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர் சட்டத்தரணி ஊடாக மாத்தறை போலீசில் சரணடைந்துள்ளார். பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்.
2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் முதலாவது தேர்தல் முடிவுகள் இன்று இரவு 10 மணிக்குள் வெளியாகும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாடு முழுவதும் உள்ள 13,314 வாக்களிப்பு மையங்களில் காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணிக்கு முடிவடைய உள்ளது. முதல் தபால் வாக்குகளை எண்ணும் பணி மாலை 5 மணிக்கு தொடங்கும். மேலும் அது அனைத்து வாக்கெண்ணும் மையங்களினதும் செயல்திறனை பொறுத்துள்ளது. இந்த தேர்தலில் 8,888 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். நாடளாவிய ரீதியில் இன்று இலங்கையில் 10வது நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பொது தேர்தல் வேட்பாளர் ஒருவர் வாக்காளர்களுக்கு இன்று பணம் விநியோகம் செய்து கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கற்பிட்டி அல்மனார் முகாமுக்கு அருகில் குறித்த வேட்பாளர் கற்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான வேட்பாளரிடம் ஏற்கனவே 97,200 ரூபாய் பணம் இருந்ததோடு அந்த பணத்தை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். mullaithivu இல் வாக்குச்சாவடிகளுக்கு முன்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னம் இலக்கங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு நேற்று முறைப்பாடு வழங்கியும் அதனை அகற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. mullaithivu மாவட்டத்தில் விசுவமடு புதுக்குடியிருப்பு வாக்களிப்பு நிலையங்களுக்கு முன்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னம் இலக்கங்கள் வீதிகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதை அகற்றுமாறு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டும் அகற்றப்படாமல் இருந்தது. தொடர்ந்து இன்றைய தினம் காலை மீண்டும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தேர்தல் கண்காணிப்பாளர்களால் போலீசார் மற்றும் தேர்தல் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் குறித்த இடத்துக்கு விரைந்த போலீசாரால் குறித்த அடையாளங்கள் அகற்றப்பட்டுள்ளன. பொது தேர்தலுக்காக தம்பானை ஆதிவாசி கிராமத்தில் உள்ள தம்பானை கனிஷ்ட கல்லூரிக்கு வாக்களிக்க சென்ற ஆதிவாசி துணைத் தலைவர் குணபாண்டியலா எத்தோ மற்றும் அவரின் குடும்பத்தினர் வாக்களிக்காமல் திரும்பிச் சென்ற சம்பவம் இன்று காலை பதிவாகியுள்ளது. ஆதிவாசியினரின் கலாச்சாரத்தின் அடையாளமான கோடாரியை சுமந்து கொண்டு வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்க வந்ததாக கூறி ஆதிவாசி துணைத் தலைவருக்கு வாக்களிக்கும் வாய்ப்பை வாக்களிப்பு நிலையத்தின் பொறுப்பதிகாரி வழங்க மறுத்தார். இதனால் ஆதிவாசி துணைத் தலைவர் குடும்பத்துடன் வாக்களிக்காமல் திரும்பிச் சென்றார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட முதன்மை வேட்பாளருமான ரிஷாட் பதியுதீன் இன்று காலை பாராளுமன்ற தேர்தலுக்கான தன்னுடைய வாக்கினை பதிவு செய்தார். மன்னார் தாராபுரம் அல்மினா மகா வித்தியாலயத்தில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையத்தில் அவர் தன்னுடைய குடும்பத்தினர் சகிதம் வாக்கு செலுத்தினார். இதன்போது தாராபுரம் பிரதேச இளைஞர்களினால் தலைவர் ரிஷாட் பதியுதீனுக்கு அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது. அதன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், வன்னி மாவட்ட மக்களுக்கு கடந்த 2 தசாப்தங்களாக பல நல்ல பணிகளை செய்திருக்கிறோம். அந்த வகையில் மாவட்டத்தின் அபிவிருத்திக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் நாம் ஆற்றிய பணிக்கு மக்கள் இந்த தேர்தலில் நமக்கு அதிகமான வாக்குகளை வழங்கி ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்திக்கு பெற்றுத் தருவார்கள் என்று நம்புகிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.
பொதுத் தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் வவுனியா நகரப் பகுதிகளில் வேட்பாளரின் துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டுள்ளதை காண முடிகிறது. குறிப்பாக நகரத்துக்கு அண்மையில் அமைக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகில் இவ்வாறான வேட்பாளர்களின் கட்சி சின்னம் பொறிக்கப்பட்ட அட்டைகள், துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டுள்ளன. அத்துடன் வவுனியா மன்னார் வீதியிலும் பெருமளவான துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டுள்ளன. பெருமளவான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அவற்றை துரிதமாக அகற்றி எரிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் அவரின் ஆதரவாளர்கள் வாகனங்களும் மற்றும் ஆதரவாளர்களும் காதர் மஸ்தான் ஆதரவாளர்களால் கடந்த 11ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு தாக்கப்பட்டனர். இந்த அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக ரிஷாட் பதியுதீன் அவர்கள் போலீசில் முறைப்பாடு செய்தும் இதுவரை இவ்விடயம் வவுனியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. எனவே ஐக்கிய மக்கள் கூட்டணி கட்சியின் சட்டத்தரணி என்ற வகையில் இந்த விடயத்தை பதில் போலீஸ் மாதிபரின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளோம். இந்த விடயமாக உரிய நடவடிக்கை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டோரை கைது செய்து விசாரணைகள் மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்துகிறோம். இவ்வாறு புரளியில் உள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணி தலைமையகத்தில் இன்று 13ஆம் தேதி நடைபெற்ற ஊடக மாநாட்டில் கட்சியின் சட்டத்தரணி விஜய குணவர்த்தன தெரிவித்தார். இச்சம்பவத்திற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவரின் ஆதரவாளர்கள் மேற்படி தாக்குதலில் ஈடுபட்டனர். இச்சம்பவங்கள் நேரடி வீடியோ சகல ஊடகங்களிலும் நேற்று இரவு இடம்பெற்ற சகல தொலைக்காட்சி செய்தி அறிக்கையிலும் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்கள் மற்றும் வாகனங்கள் அடித்து சேதமாக்கப்பட்டன. அத்துடன் ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்கள் 3 பேர் காயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ரிஷாட் பதியுதீன் தேர்தல் கூட்டம் ஒன்றை முடித்துக் கொண்டு அந்த வழியாக அவரின் கட்சி அலுவலகம் 100 மீட்டர் அருகில் இருந்தது. அதற்கு செல்லும் வழியில் காதர் மஸ்தான் ஆதரவாளர்கள் வழிமறித்து இந்த தாக்குதலை மேற்கொண்டனர். இச்சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட சகல குற்றவாளிகளையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி பதில் போலீஸ் மாதிபரின் கவனத்துக்கு கொண்டு வருவதாக சட்டத்தரணி விஜய குணவர்த்தன தெரிவித்தார். எத்தனால் உற்பத்திக்காக அதிகளவான சோளம் பயன்படுத்தப்படுவதால் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. வருடத்துக்கு 50 மெட்ரிக் டன் சோளம் எத்தனால் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதால் கோழி தீவன உற்பத்திக்கு தேவையான சோளத்துக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் விஜய அல்விஸ் தெரிவித்தார். இலங்கையின் மக்காச்சோள தேவை வருடத்துக்கு 6 லட்சம் மெட்ரிக் டன் என்றும் ஆனால் 3 மெட்ரிக் டன்களுக்கும் குறைவாகவே உற்பத்தி செய்யப்படுவதாகவும் எஞ்சிய தேவையை இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். ஆர்ப்பரிப்பின்றி வாக்குச்சாவடியில் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய அனுர வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. வாக்களிப்பு நிலையத்தை தாக்கும் திட்டத்துடன் வந்த கனரக வாகனம், லொரியொன்றில் இருந்து ஆயுதங்கள் மீட்பு, தென்னிலங்கையில் கடும் பரபரப்பு, போலீசார் தீவிர விசாரணை. பல கோடி மதிப்புள்ள அடுத்த லேண்ட் குரூசர் ரக சொகுசு வாகனம் மீட்பு, உரிமையாளரான வர்த்தகர் கைது, தென்னிலங்கையில் அடுத்த அதிரடி காட்டிய அனுர அரசு. 10 மணிக்குள் முதலாவது தேர்தல் முடிவு வெளியாகும், வெளியானது பரபரப்பு அறிவிப்பு.
தேர்தல் வாக்களிப்பு காலத்தில் பணம் விநியோகித்த வேட்பாளர் அதிரடியாக கைது. தமிழர் பகுதியொன்றில் நடந்த சம்பவம். mullaithivu வீதிகளில் வாக்கு அடையாளங்களை வரைந்த விசமிகள், அடையாளங்களை அழிக்கும் படையினர். ஆதிவாசியினரின் கலாச்சார அடையாளமான கோடாரியை வாக்குச்சாவடிக்குள் எடுத்துச் செல்ல முடியாது என வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரி கூறியதால் ஆதிவாசியினர் கடும் கோபம். பின்னர் நடந்த சம்பவம். மன்னாரில் வாக்களித்தார் மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட். வவுனியாவில் தேர்தல் பிரச்சார துண்டு பிரசுரங்களை அகற்ற முயற்சியில் போலீசார். ரிஷாட் பதியுதீனின் ஆதரவாளர்கள் தாக்கப்பட்டு வாகனங்கள் அடித்து சேதமாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் பாராமுகமாக இருப்பதாக குற்றச்சாட்டு. முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை தொடர்பில் வெளியான அறிவித்தல்.